வணக்கம் நண்பர்களே, இன்று தெல்லிப்பளை அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோவிலின் தேர் திருவிழா. அந்த திருவிழாக்குத்தான் நான் இப்பொழுது போய்க்கொண்டிருக்கிறேன். இது இக்கோயிலினுடைய வாசல் கோபுரம். தேர் திருவிழா காரணமாக இந்த KKS ரோட்டை பார்த்தீங்கன்னா மிகவும் டிராஃபிக்காக இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. நான் இப்பொழுது கோயிலை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன். வீதி முழுக்க பார்த்தீங்கன்னா அம்மன் அடியார்கள் நிரம்பி காணப்படுகிறார்கள். இதுதான் வந்து கோயிலின் தலைவாசல் மகாராஜ கோபுரம். நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததால் தேர் இழுத்து கொண்டு போயிட்டாங்க. நான் இப்பொழுது தெற்கு வாசலுக்கு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோபுரத்தின் இரு பக்கத்திலேயும் நல்ல வடிவான ஜான சிலைகள் ரெண்டு இருக்குது. அடுத்தது தேர் வந்து தெற்கு வாசல் கோபுரத்தையும் தாண்டி போயிட்டு கடைசியாக மேற்கு வாசல்ல துர்க்கை அம்மனை தேரிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ காணக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது தேரானது வடக்கு வாசல் பக்கமாக போய்கொண்டிருக்கிறது. அடியவர்கள் வந்து சன நெருக்கடிக்கு மத்தியிலும் அம்மனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது தேர் வந்து இருப்பிடத்துக்கு மிகவும் அருகில் வந்து கொண்டிருக்கிறது. தேர் வீதியுலா வரும்போது அதனுடன் இந்த அழகிய மேள வாத்திய இசைக்கருவியும் இசைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இப்பொழுது வந்து இறுதியாக துர்க்கை அம்மன் தேரிலே இருப்பிடத்தை அடைந்து விட்டார். அடியவர்கள் பல்வேறு வடிவங்களில் வந்து என்னடா தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து அங்க பிரதட்சணை செய்கிறாங்க, கற்பூரச்சட்டி எடுக்கிறாங்க மற்றும் பல வகையான தூக்கு காவடியில் வந்து அம்மனை தரிசித்து கொண்டிருக்கிறார்கள், தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது நாம் வழிபாட்டை முடித்துக்கொண்டு வெளியே செல்ல வழிகிட்டேன். நிறைய காவடிகளை பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் கோயிலை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கின்றன. கோவில் திருவிழாக்கள் என்றால் மணிக்கடைகள் கட்டாயம் இருக்கும். இங்கும் சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், சமையல் பொருட்கள் மற்றும் ஆடைகள் என்பன மிகவும் மலிவான விலையில் விற்கப்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அத்துடன் என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.